SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல விருச்சிக ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. விருச்சிக ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஆறாம் இடத்திலிருந்து அவருடைய எட்டாம் பார்வை ராசி மீது பதிகிறது, மிக மிக சிறப்பு. ராசி அதிபதி ரா ராசி அதிபதியினுடைய பார்வை ராசி மீது பதிகிறதுனால உங்களுடைய மனசுல சந்தோஷம் நிலவும், உடம்பு சுறுசுறுப்பா இருக்கும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி தான் ரொம்ப கரெக்டாக டயத்துக்குள்ள தெளிவாக அழகாக செஞ்சு முடிச்சிருவீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன வில்லங்கங்கள் இது மாதிரி இருந்தால் கூட சரி தான், எதாக இருந்தாலும் ரொம்ப அழகாக சமாளிச்சிருவீங்க. வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் ஒரு ராஜா மாதிரி, அப்படி ராஜா மாதிரி தலை நிமிர்ந்து எல்லா வேலைகளையும் எல்லாம் பண்ணுவீங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து இப்போ ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது மிக மிக சிறப்பு. உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலம் துணைவியின் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல பதியுது. உங்களுடைய முயற்சிகளுக்கு பக்கபலமா உங்களுடைய வீட்டில் இருக்கிற மூத்த சகோதரர்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா மூத்த சகோதரர் இல்லைங்க அப்படின்னா உங்க உங்களுடைய வீட்டில் இருக்கிற உங்களுடைய தந்தை மிகப்பெரிய உதவிகரமாக இருப்பாங்க. பக்கபலமா பக்கபலமா இருப்பாங்க. எதுக்குமே வந்து பயப்படவே தேவையில்லைங்க விருச்சிக ராசிக்காரங்க. உங்களுக்கு வந்து எப்போவுமே சகோதரர்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தந்தை, இவங்களுடைய ஒத்துழைப்பு, இவங்களுடைய பூரண ஒத்துழைப்பு வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே இருக்கும். தாயினுடைய, ஏன்னா பாக்யாதிபதி யார் அப்படின்னா கடக கடகராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சந்திரன் தான். அப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதாவது அம்மா அம்மா தான் ரொம்ப பக்கபலமா நின்று எல்லா விஷயத்தையும் உங்களை செஞ்சு கொடுப்பாங்க. சரிங்களா? அப்போ அம்மாவினுடைய ஆதரவு கிடைச்சதுன்னா அதுக்கப்புறம் என்னங்க, வேற என்ன வேணும் இந்த உலகத்துல? அதை விட சந்தோஷம் வந்து வேற என்ன இருக்கு? அம்மாவினுடைய ஆதரவு அதே அதே ரொம்ப சிறப்பு. விருச்சிக ராசிக்காரங்க உங்களுடைய தாய் தாய்கிட்ட, அதாவது அம்மா கிட்ட வந்து எந்த ஒரு வேலைக்கு போனாலும் சரிதான், இல்லை அப்படின்னா முக்கியமான ஒரு முடிவுகள் எடுக்கிறதுக்கு ஒரு கம்பெனிக்கு போறீங்க, கம்பெனிக்கு புதுசாக வந்து அப்ளை பண்ண போறீங்க, அதேமாரி போகும்போது அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அதனால நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. அங்கே இருக்கிற தடைகள் எல்லாமே விலகும். பக்கபலமாக வந்து நிற்பாங்க அவங்க. நீங்கள் எப்படி எப்படிலாம் வந்து நீங்கள் நடக்க எப்படி எப்படிலாம் நீங்கள் நடந்துக்கணுமோ இந்த விஷயம் எல்லாமே யாரோ யாராவது ஒருத்தர் மூலமாக வந்து உங்களுக்கு தெரிய தெரிய வரும். இந்த கம்பெனியில் இதுதெல்லாம் எதிர்பார்ப்பாங்கப்பா, இது மாரி நடந்துக்கிட்டா வந்து நல்லபடியாக நம்ம இன்டர்வியூல வந்து ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன சூட்சுமங்கள்லாம் இருக்கு இல்லையா? இது எல்லாமே வந்து ஒரு தாய் மாதிரி இருக்கிறவங்க, இல்லை அப்படின்னா வந்து அந்த இடத்துல இருக்கிற ஒரு பெரியவங்க, அவங்க வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அந்த சூட்சுமத்தை வந்து தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எதுல இருந்தாலும் சக்ஸஸ் பண்ணிடலாம்ல. ஓகேங்களா? வண்டி வாகனங்கள் வாங்கி விற்கிற தொழில் பண்ணுறவங்களுக்கு வாகனங்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். நல்ல வியாபாரம் வந்து நல்லபடியாக நடக்குங்க. இந்த மாசத்துல வந்து உங்களுடைய பிஸ்னஸில் வந்து தடங்கல்கள் இல்லாமல் எல்லா வியாபாரம் ரொம்ப தெளிவாக நடக்கும். ஆனால் சின்ன சின்ன கடன் பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும் விரு இருக்குது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அதனால கடன் கொடுக்குறப்பவும் சரிதான், கடன் வாங்குறப்பவும் சரிதான், எதாக இருந்தாலும் ரொம்ப தெளிவாக எழுதி வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு, ரொம்ப நல்லது. உணவுகள் சாப்பிடும்போது வந்து ரொம்ப கவனமாக இருந்துங்க. தேவையில்லாத தின்பண்டங்கள், தேவையில்லாத உணவுகள் இதெல்லாம் தயவுசெய்து விருச்சிக ராசிக்காரங்க சாப்பிடாதீங்க. அப்படி சாப்பிட்டீங்கன்னா அதன் மூலமாக சின்ன பிரச்சனைகள், வயிறு தொந்தரவா, வயிறு சம்பந்தமான சின்ன பிரச்சனைகள் எல்லாமே வரும். உங்களுடைய இளைய சகோதரர்கள் வந்து உங்களுக்கு பக்கபலமாக வந்து நிற்பாங்க. உங்களுடைய வேலைகளுக்கு வந்து மிகப்பெரிய உதவிகரமாக இளைய சகோதரர்கள் எல்லாமே இருப்பாங்க. உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு வந்து இப்போதைக்கு தொழில் ஸ்தானமான பத்தாம் இடம், தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய யார் அப்படின்னா வந்து புதன் பகவான். புதன் பகவான் லாபாதிபதி இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து எட்டாம் இடத்துல எட்டாம் இடத்துல வந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றாரு. அதே எட்டாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானாதிபதியும் சஞ்சாரம் பண்றார். உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானாதிபதி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி, இவங்க எல்லாமே வந்து ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ புதன் வந்து எட்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். சூரிய பகவானும் வந்து அங்கே சேர்றார், தொழில் ஸ்தானாதிபதி. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிப ஏழாம் அதிபதியுமே அங்கே போய் சேர்றார். அப்போது இந்த டயத்தில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஜவுளி கடை வச்சுருக்கிறவங்க, நகைக்கடை வச்சுருக்கிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழிலை வந்து கொஞ்சம் கவனமாக எல்லா விஷயத்தையுமே எல்லாமே பண்ணுங்கள். அதாவது அதிரடியான முடிவுகள் எடுக்கிறது வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணுங்க. அதன் மூலமாக சின்ன ஒரு இல்லை, அதாவது லாபத்தில் நஷ்டம் ஏற்பட்ட ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அதனால் சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி தான், பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி தான், எடுத்த எடுத்தோம் கவுத்தோன்னு எதுவுமே பண்ணாதீங்க. அதை பற்றி வந்து கரெக்டாக அனலைஸ் பண்ணுங்கள். இந்த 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 ஒரு வேலை பண்ணுறோம், இந்த ஒரு பிஸ்னஸ் எல்லாமே பண்ணுறோம், இதன் மூலமாக நல்லபடியாக நல்ல நம்மளோட தொழில் வந்து நல்லபடியாக வருமா, இதன் மூலமாக நல்லபடியாக லாபங்கள் வருமா அப்படின்னு சொல்லி வந்து நல்லா அலசி ஆராய்ஞ்சி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைகள், ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஒரு பேச்சின் மூலமாக சின்ன ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னா தயவு செய்து அந்த இடத்துல கொஞ்சம் அடங்கி போயிடுங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதியே வந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ தேவையில்லாத வீண் வம்பு வழக்குகள் எல்லாமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள், கூடுதல் வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. லாபங்களும் வந்து லாபாதிபதியும் வந்து அவர் தான், புதன் தான் வந்து பார்த்தீங்கன்னா லாபாதிபதி. லாபாதிபதியுமே வந்து எட்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றாரு. எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத பணவரவு எல்லாமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வரும். அதை எதிர்பாராம வந்து ஒரு அமௌண்ட் ஒன்று வந்ததே அப்படிங்கிறதுக்கு அப்படிங்கிறதுனால தாம் தூம்னு செலவு பண்ணாதீங்க. கவனமாக பார்த்து செலவுகளை பார்த்துக்கோங்க. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஒரு பிரச்சனை வர மாதிரியான ஒரு இடத்துல அதாவது இடத்துக்கு போனோம்னா அங்கேருந்து தயவு செய்து வந்து விலகி வந்துடுங்க.
ஓகேங்களா? வீண் வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, இதே மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அதனால் விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக நடந்துக்கோங்க. அரசு சம்பந்தமான வேலைகளில் ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்க்குறவங்க நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. அங்கே இருக்கிற உயர் அதிகாரிகள்கிட்ட ரொம்ப பணிவாக நடந்துக்கோங்க. ஓகேங்களா? அவங்க வந்து அவங்க எதாவது சொன்னால் கூட சரிதான், கோபப்படாதீங்க. கோவப்பட்டு வார்த்தைகளை விட்டோம் அப்படின்னா அதன் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள், அது பெரிய பிரச்சனையாக வரதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இது வரைக்கும் விருச்சிக ராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு நான் பதிலும் கொடுக்குறேன். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.